நிச்சயமாக என்ற ரப்பு விடை தருவான். எப்படி விடை தருவான்னு தெரியாது, எந்த அடிப்படையில் விடை தருவான் என்று தெரியாது, யாரின் மூலமாக விடை தருவான் என்று தெரியாது, விடை தந்தான் என்று கூட இன்னைக்கு சில பொழுது தெரியாது. சார் உங்களுக்கு சொல்றது சில பொழுது நாங்க நினைச்சிருப்போம் அல்லாஹ் எனக்கு விடை தர இல்லை, ஆனா அது வேற ஒரு வழியால விடை கொடுக்கப்பட்டிருக்கும். நாம அது தெரி நாம நம்முடைய சிந்தனைக்கு அது படாது. அதான் உங்களுக்கு சொல்றது, காலைல நீங்க நடந்து போறீங்க, தெரிஞ்சு எல்லாரும் அடிக்கடி சொல்ற விஷயம் தான். இங்க நடந்து போறீங்க, காலில் ஏதாவது வெட்டுப்படுது, சரி அநியாயம் அதால வந்தீங்களாமே, அதால வந்தீங்கன்னா பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நீங்க மூத்தா போற ஒரு நிலைமை வந்தீங்க. சில மூத்தா போறது நல்லா உங்களை பாதுகாத்துங்கால காலை வெட்ட வச்சாங்க. நம்ம காலை வெட்டினே தான் பாக்குறோமே தவிர நாங்க மூத்தா போனதுங்கிறது எங்களுக்கு தெரியாது, அல்லாஹ் தான் தெரியும். அங்கால அந்த வழியால போயிருந்தா நீங்க ஆக்சிடென்ட் ஆகி மூத்தா போற ஒரு நிலைமை வந்திருக்கும். ஆனா அல்லாஹ் எங்கால போற நேரம் ஒரு காலை வெட்டி அதை குறைச்சிருக்கிறான், கதிர்ல மாற்றம் இல்லை. விளைஞ்சவங்க சொல்லுது ஏதோ ஒரு தீங்கு நேரம் போகுது, அது அல்லாஹ் உங்களோட துவாவினால ஏதோ ஒரு வகையில உங்களோட சதக்காவினால் அல்லாஹ் மாற்றி இருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாது, ஆனா அல்லாஹ்க்கு அது தெரியும்.